தூத்துக்குடி சண்முகபுரம் பகுதி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி சண்முகபுரம் பகுதி திமுக சார்பில் சிவன் கோவில் தேரடி பகுதியில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் திருவுருவப் படம் அலங்கரிக்கப்பட்டு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பகுதி செயலாளரும் சுகாதார குழு தலைவருமான சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். இதில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், திமுக வட்ட பிரதிநிதி மைதீன், பொன்ராஜ் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.